பெரிய ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணும்போது நான் முத்தழகு பண்ணியிருக்கேன் இதுக்கு முன்னாடி.
தள்ளி. வணக்கம், வணக்கம். முதல் முறை இரவில். Who is that?
சொன்ன
பேரு.
ஓ ஓ, எஸ்வி சேகர் இப்போ வந்து நடிக்கிறாரா?
சீரியல்ல.
சீரியல்ல ஓடும்.
இவதான் ஒய்ஃப் இது.
சின்ன பொண்ணா இருக்கு.
தாத்தாவுக்கு இவ ஒய்ஃப்ன்ற மாதிரி.
சின்ன பொண்ணா இருக்கு.
ஆமா.
உண்மையிலேயே ஒரு கார்டியன் மாதிரி ட்ரீட் பண்ணாரு. இது இதுமா, அதுமா, இதுமா. He used to teach
run ஆயிடுச்சா?
இப்பதான் இதுல கலைஞர்ல ஸ்டார்ட் பண்றாங்க.
He'll improvise the scene so that நான் அது ரொம்ப லேர்ன் பண்றேன் அவர்கிட்ட. எனக்கு ஆக்சுவலி ஒரு மாதிரி ஷையா தான் இருந்தது. ஏன்னா அவர் பெரிய ஆர்டிஸ்ட், ஓகேவா? ஸோ ஒரே ஃபீமேல் லீட் வந்து
வணக்கம், வணக்கம். வெயில் கொடுமை தாங்க முடியாம கொஞ்சம் சூரியன் மறையட்டும்னு நாங்க வந்து மொட்டை மாடியில உட்காந்துருக்கோம். உங்க ஊர்ல எப்படிங்க மொட்டை மாடியில உட்கார்ற அளவுக்கு வெயில் சூடு தணியுதா?
ம்.
எங்களுக்கு கொஞ்சம் தணியவே இல்லை. இன்னும் சூடாதான் இருக்கு, உட்கார கூட முடியல.
கீழ சுடுது. இட்லி குண்டா மேல உட்காந்துருக்க மாதிரி.
உங்க ஊர்ல எப்படி இருக்கு? வாருங்கள், வாருங்கள்.
முடிங்க முடிங்க.
ஒவ்வொரு ஊர்ல ஒரு ஒரு மாதிரி வெயில் காட்டும். ஆனா நம்ம ஊர்ல எல்லாருக்கும் பொதுவா ஒரு வெயில் காட்டுது பாரு. வெயில்னால சூரியனை மறைய வச்சுட்டு நாங்க வந்து வெளியே வரோம். பள்ளிக்கூடம் லீவு, பசங்கள்லாம் ஒரே அட்டகாசம். எனக்கு லீவு. ஓடிட்டுருக்கு. உங்களுக்கெல்லாம் லீவு நாள், இந்த லீவு நாள் எப்படி போகுது? எங்கே போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் நான் வந்து லைவுக்கு ஈவினிங் டைமில் வச்சுருக்கேன். நான் எப்பயுமே மார்னிங் அல்லது ஆஃப்டர்நூன் வைப்பேன். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் ஈவினிங். ஏன்னா எனக்கு இந்த டைம் கிடைக்காது. இன்றைக்கி கிடைச்சிது, அதனால் போட்டு பார்ப்போம் அப்படின்னு போட்டேன்.
வாங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. யூடியூப்ல இந்த டைம்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் லைவ் போட்டிருக்கேன். வாருங்கள் பேசலாம். இப்படி வச்சுக்கோங்க. போயிட்டு போயிட்டு அது கிளப்ஸ் பண்ணாலே வந்துடும். ஆனால் இந்த வெயில்னால இந்த முகத்தில் சன்ஸ்க்ரீன்லாம் போடாமல் போக முடியல. இப்போ அவ்வளோ வெயில் அடிக்குது. நிறைய விளம்பரத்தில் அந்த க்ரீம் இந்த க்ரீம் சொல்கிறாங்க. வாங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வடை அப்பளம் பாயாசம் தமிழ் புத்தாண்டுக்கு போட்ட வீடியோ இப்போ தான் பார்க்குறியா நீ? உன்னைய
நேர கொடுமை.
நேர கொடுமை இல்லடி, நேரா கொடுமை.
என்ன பண்றதுன்னு தெரியாம உட்காந்து ஒண்ணு ஒண்ணா
என்ன சொன்னா சிவா?
எப்படி நாங்க வாங்கினோம் யூடியூப் அன்னைக்கே வீடியோ போட்டிருந்தாலே எங்கேயோ உருப்பிட்டுருப்போம் போல இருக்கு. ஓராயிரம் வாங்கினோம், தேடி தேடி பிடிச்சி வாங்கணும். அதுவும் லாக்டவுன்ல வாங்கணும்.
இந்தாத்த.
வீட்டுக்கு தேவையான பொருளை தான்.
அப்பெல்லாம் நீ அழகா நீ போடிச்சு போட்டிருக்கலாம்.
அப்ப கதை போட்டிருந்தோம். இந்நேரம் ஹிட் ஆயிருப்போம்.
சூப்பரா வந்திருக்கும். ஆமா. இல்ல அந்த டைம்ல நெறைய ஹிட் ஆனவங்க தான் நெறைய பேரு.
இல்ல இல்ல, நைட்டோட நைட்டா திருட்டுத்தனமாலாம் போய் கடையை திறந்து ஜாமான் வாங்கணும் நம்ம.
அதோட இன்னொன்னு என்னன்னா, நம்ம வந்து அந்த டைம்ல யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா இந்நேரம் நம்ம மானிடேஷன் ஆயிருக்கலாம். எனக்கு இந்த இடையில கூட எங்க அம்மா இறந்துட்டாங்க பாத்தியா? அந்த டைம்ல நான் என்னால வீடியோ போட முடில. எனக்கு அந்த 1 மந்த்.
எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் வாட்டி ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ,
ஒரு 500 வியூஸ் வந்து இது சப்ஸ்கிரைபர் வந்துச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் அப்படியே குறைஞ்சிச்சு பாருங்க சப்ஸ்கிரைபர். குறைஞ்சோன்னே ச்சே என்னடா இதெல்லாம் வேலையத்த வேலை பார்த்துட்டு இருக்கணும் அப்படியே விட்டாச்சு. ஒரு 7 மாசம் 8 மாசம் விட்டுட்டேன்.
அதேதான். இப்ப நெறைய அதுல ஹிண்ட்ஸ் சொல்றாங்க.
அதுக்கப்புறம் ஆரம்பிச்சேன், அதுலயே போட ஆரம்பிச்சேன். ஒரு 3 மாசம் போட்டேன், 1000 வந்துச்சு. அத்தோட விட்டேன்.
இப்ப நானு இந்த ஒரு இதுதான் வச்சிருக்கேன்.
நான் இன்னைக்கு இப்பதான் ஒரு மாசமா தான்.
ஆனா இப்போ கரெக்ட்டா வந்ததுடி. 1 இயர் கழிச்சு அந்த மானிடேஷன் ஆகுற அளவுக்கு வந்து அந்த இது அந்த வாட்ச் ஹவர்ஸ் இல்லன்னோனே, என்னோட வாட்ச் ஹவர்ஸ் ஸ்வைன்னு கொறஞ்சிச்சு. 0ல தான் நிக்கல. அந்த அளவுக்கு கஷ்டமாயிடுச்சு.
நானே இப்பதான் எங்க ஆத்துக்காரர் சொன்னார், ஒரு வேலை செய்றியா, முடியும்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா,
வாங்க பேசலாம்.
கன்சிஸ்டன்ஸா பண்ணிட்டே இரு.
எங்களுக்கு சம்மர் டைம்ல வெளியூர்லாம் போறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால எங்க ஊரே நாங்க சம்மர் ஆக்கிட்டோம்.
வெளியூர் போறதுக்கு வீட்லயே இருக்கலாங்க.
வா ஸ்மார்ட் பாய். இனிய இரவு வணக்கம். நலமா? நலமே. நீ எப்படி இருக்க?
Smart boy.
ஒருத்தவங்க யாரோ பாக்குறாங்க.
அவன் தான். ஸ்மார்ட் பாய்ன்னு இருக்கான்ல அவன் தான். நான் நலமா? நன்றிப்பா நீ லைவுக்கு வந்ததுக்கு. ரொம்ப சந்தோஷம். லைக் குடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நீ படிக்கிறியான்னு தானே கேட்டேன். அன்னைக்கு பதில் சொல்லவே இல்லப்பா நீ. படிக்கிறியா? காலேஜ் போறியா? வேலைக்கு போறியா? ஸ்மார்ட் பாய்ன்னு பேர பார்த்தோனே இவ்வளவும் கேட்கணும்னு தோணுச்சு. உன் சொந்த ஊரு? சொல்லலாமே. அக்காவிடம் சொல்லலாமே. படிப்பெல்லாம் முடித்து வேலை போய்க் கொண்டிருக்கிறேன். Very good. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டுருக்கீங்களா? வெரி குட்பா, வெரி குட். எந்த ஊர்ல இருக்கீங்க? உங்க பேரு ஸ்மார்ட் பாய் தானா? உங்க ஒரிஜினல் பேரு? நீங்க சேனல் வச்சிருக்கீங்களா? இந்த பேரு சூப்பரா இருக்குல்ல? Smart boy. ஸ்கூல்ல நல்லா படிச்சு ஹேண்ட் ரைட்டிங்லாம் அழகா எழுதி கொண்டாந்து குடுத்தாங்கன்னா, நான் சொல்லுவேன் உடனே, ஸ்மார்ட் பாய். அந்த மாரி இந்த புள்ள ஸ்மார்ட் பாய். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போய் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். உன்னோட சொந்த ஊர் கேட்டேன், சொல்லாம போயிட்ட. உன்னோட சொந்த பேரு? ஊர் பேர்லாம் தெரிஞ்சா தானே! வெறும் ஸ்மார்ட் பாய்ன்னு வச்சுக்கிட்டு சொல்லலாமே! இது எங்க ஊரோட இரவு காட்சி. என்ன அந்த வெயில்ல யாருமே வெளிய வரமாட்டாங்க பகலெல்லாம். இப்ப பாருங்க எல்லாரும் வெளிய தான் உக்காந்துருப்பாங்க. ஆனா அந்த சீரியல் பாழா போன சீரியல போட்டு எல்லாரும் பார்த்துக்கிட்டு ரொம்ப கடுப்படிக்கிறாங்க. வீட்ல இருக்க முடியல. ஆனா இந்த வெயில் நாள்ல இப்படி வந்து நல்லா எல்லாரும் உட்காந்து இப்படி பேசினா நல்லா இருக்கும்ல. அத யாரும் செய்ய மாட்றாங்க.
யாரும் டிவிய விட்டு வர மாட்டாங்க. வந்து உக்காந்தா நம்ம தான் உக்காந்துக்கணும்.
ஆ எல்லாம் டிவிய போட்டுக்கிட்டு கஷ்டப்படுத்துறாங்க.
எங்க வீட்டுக்கு நேரா லைட்டு. அந்த லைட் வெளிச்சத்துல நம்ம உக்காந்தாச்சு. இங்க தான் நானு, அப்பாலாம் அன்னைக்கு சாப்பாடு வச்சு நாங்க சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டோம் தெரியுமா?
ம்.
இங்கே தான்.
ஒரு நாள்.
சூப்பரா இருக்கும். ஆனா அப்ப ஃபேன் எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டோம். பெரிய ஒயர் கனெக்ஷன் குடுத்து அப்பா செமையா தூக்கம் வந்தது.
ஏன்டா வரப்போக முடியல எவன்டா அவன்?
யாரு டாய்லெட் போறது? இங்கேயா பக்கத்து வீட்லயா?
எங்கேயோ சவுண்டு. இந்த இது எப்படி ட்ரை பண்றதுன்னு பார்க்கணும்னு நினைச்சேன் நானும்.
நவீல். என்னதுப்பா அது?
இதோ ஃபர்ஸ்ட் டேப்க்கு ஒரு ட்ரெஸ்ஸு, செகண்ட் டேப்ல ஜம்ப் பண்ணும்போது அடுத்த ட்ரெஸ் வரும். பாப்பாவுக்கு நானும் அந்த இது ஆப் இது பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன். ம்ஹும், வரமாட்டேங்குது. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் வீடியோ.
இவன் பேர் நவீல் நான் போட்டிருக்கு பாரு. ஸ்மார்ட் பாய் நவீலா.
Navi.
நவியா?
Smart boy Navi.
Navi. Navi. நவீனு ஷார்ட்டா குடுத்துருக்க உன் பேரு. ஃபுல் நேம் என்ன? நவீனா? நவீலா. வாங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பேசலாம். நல்லா பீஸ்ஃபுல்லா உட்காந்து இந்த மாரி இயற்கைய காலையிலயும், சாயங்காலம் எனக்கு இந்த மாரி வந்து உட்காந்து காலையில நான் தான் 6:10க்கு போடுவேன் லைவு. அந்த டைம்ல இந்த நான் பேசுறேனோ இல்லையோ, கிளி, குயிலு, காகம் இதெல்லாம் நல்லா பேசும். <laughs> அவ்வளோ அழகா அது ஒவ்வொரு நாளும் ரெக்கார்ட் ஆயிட்டுருக்கு லைவ்ல. இந்த டைம்ல வெளியெல்லாம் போயிட்டு இந்த கூட்ட நெரிசல்லாம் இருந்தோம்னு வச்சுக்கேன், இந்த சம்மர் டைம்ல அப்பா ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க ஒட்டும்போது பயங்கரமா அப்பா அங்க நேத்து பாரு அவ்ளோ ரஷ்ஷுல குழந்தை அப்படி தூக்குறேன், நம்ம பாப்பா கை அப்படி வேர்த்து ஊத்துது. அந்த அளவுக்கு இருக்கு அந்த கோயில்ல. ஆனா பார்க்கவே இல்லைன்னா நீ கோயிலுக்குள்ள போய்.
கோயிலுக்கே போகல.
நாளைக்கு சிவா வந்தானே அப்ப போயிட்டு வா.
ம்.
எங்க ஊர் திருவிழால சூப்பரா இருந்தது. திருவிழா டைம் செமையா ஓடிட்டு இருந்தது.
வாங்க கமெண்ட்ஸ் பார்க்கலாம். என் பொண்ணு உக்காந்துக்கிட்டு யூடியூப் பார்த்துட்டு இருக்கா. படிப்பெல்லாம் முடித்துவிட்டு வேலைக்கு போய் கொண்டிருக்கிறேன். ரொம்ப ஸ்மார்ட் பாய். ஒரு லைக் கொடுத்துட்டு லைக் எடுத்தாச்சு. வெரி குட். இப்படி தான் ஃபாலோ பண்ணணும். Okay, no problem.
என் பொண்ணுக்கு ஃப்ராக்.
எனக்கு எதுவுமே வரலப்பா. மெசேஜே வரல. எனக்கு மெசேஜே ஏன் டிஸ்ப்ளே ஆகல? ஹேங் ஆயிருக்கா ஃபோனு?
அசோக் குமார் செல்வம் பிஎன் திருவிழா சேனல் வச்சுட்டு இருக்கேன்.
டேய், உன்னோடது ஆன் பண்ணுடி. 3 பேர் வந்திருக்காங்க. ஆனா ஒண்ணுமே வரமாட்டுது.
உங்களுது
3 பேர் வந்திருக்காங்க. ஆனா ஒண்ணுமே வரமாட்டுது.
2 பேர் தான்.
கட்டு. இப்பதான் வந்து பார்க்க ஒரு ஆள் போயிட்டு.
2 பேர் தான் இருக்காங்க.
இப்பதான் வந்து பார்க்க ஒரு ஆள் போயிட்டு. என் பெயர் உமாப்பா. உஷா இல்லை, உமா. ஏன்டே நீ வேற சவுண்ட வச்சுக்கின்னு பக்கத்துல என் பொண்ணு போனு. ஏன் என்ன பண்ற நீ? அட்டகாசம் பண்ணின்னு இருக்குதுப்பா ஒண்ணு. என்ன அட்டகாசம் பண்ணின்னு இருக்குதுப்பா ஒண்ணு. எனக்கு இங்க வச்சோன்னே வரவே மாட்டுது. நெட்டு சுத்தமா அங்க வரமாட்டுது. எனக்கு டிஸ்பிளே ஆக மாட்டுது. ஓகே. ஐயோ சாரிடா, நான் இப்பதான் பார்க்குறேன். புனிதவதி அம்மையார் பிறந்த ஊர் Karaikal. Okay, very good. Naveen உடன் குமார் சேர்த்து கொள்ளுங்கள். Kumar, Naveen Kumar, very good. Hi Naveen Kumar, very குட்ரா. உன் பேர் சூப்பராக இருக்குடா. புனிதவதி அம்மையார் பிறந்த ஊர் காரைக்கால். நான் கரெக்டாக சொல்லிட்டேனே. என் பேர் உஷா அல்ல, உமா. Very good. ஏன்னா எனக்கு இவ்வளோ நேரம் நோ நெட்வொர்க் இல்லாதனால உன்னோட மெசேஜ் எனக்கு வரல, டிஸ்பிளே ஆகல. என் பொண்ணுக்கு வந்திருக்கு, ஆனால் எனக்கு வரல. அவள் தான் பார்த்தா.
ஓகே நவீன்குமார், எந்த ஊர்னு சொல்லிட்டீங்க, உங்கள் ஃபுல் பேர் சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி. என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க? எங்கள் ஸ்ட்ரீட் அருமையான இடங்க. அமைதிக்கு இடம்லாம் கிடையாதுங்க இங்கே. ஆனால் பொழுதுனிக்கும் இந்த வெயில் நேரத்தில் இங்கே யாரும் வரமாட்டாங்க. வெயில போனோடனே சூரியன் மறைந்தவுடன் எல்லாரும் வெளியே வருவாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக என்ன ஆயிடுச்சு, சீரியல் பைத்தியமாயிட்டாங்க. ஏய், உனக்கு மெசேஜ் டிஸ்பிளே ஆகுதா? மெசேஜ் டிஸ்பிளே ஆகுதா? எனக்கு அதோட நிற்கிது. Wood work by carving work. எனக்கு wood work bike carving work புரியலையே. என்ன ஒர்க் அது? என்ன ஒர்க்குடி தம்பி சொல்லுது?
கார்விங் ஒர்க்னா நம்ம அந்த இதெல்லாம் வுட்ல கதவுக்கு டிசைன் பண்றோம்ல.
ஓ அப்படியா, வெரி குட்பா. ஓ ஓ, அந்த மாதிரி வேலை என்ன?
கார்விங்னு சொல்லுவாங்க.
அப்படியா, சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர், வெரி குட்பா, வெரி குட். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏர் கண்டிஷன் வேற போட்டாங்க சட சடன்னு. இந்த வயசுல நானும் இந்த மாதிரி லீவ் விட்டு இந்த மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுவாங்க. பாரு, ரோட்ல பசங்க எவ்வளோ அழகா ஜாலியாக விளையாடுது. அதெல்லாம் ஒரு காலங்கள். ஹாய் ஹாய். அவங்கெல்லாம் விளையாண்டுட்டு போகிறாங்க. மரப்பகையில் சாமி படம் செய்யும் வேலை. அதான்ப்பா நான் சொல்லிட்டேன், என் பொண்ணு சொல்லிட்டா. சூப்பர் வேலைப்பா, சூப்பர், அருமைப்பா. அது எவ்வளோ தெய்வீகமான ஒரு அம்சமான குணங்கள்லாம் பதிஞ்சு பொறுமை தேவை. அதெல்லாம் சான்ஸே இல்லை. அருமையான ஒர்க்கு அது. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு நீங்கள் தெய்வத்தையே செய்கிறீங்க. அப்போ உங்களுக்கு நல்ல பேர் வைக்கிறேன், செலக்ட் பண்ணி வைக்கிறேன். எங்கள் ஊர் விழுப்புரம்ப்பா, விழுப்புரம்.
சைக்கிளில் சூப்பராக சுற்றுறாரு ஒருத்தர். ஸ்மார்ட் பாய் தான் நினைக்கிறேன் அவனும். விழுப்புரம். இதுக்கு எதனா நானும் சொல்லியிருக்கலாமே. உன் எனக்கு தெரியலப்பா. புனிதவதி அம்மாள் பிறந்த ஊருன்னு சொன்னேன். எனக்கு அது மாதிரி எனக்கு இதில் எதுவும் தெரியல. விழுப்புரம் அவ்வளோதான். பசங்க விளையாட்டு சத்தம் இன்னும் குறையல பாருங்க. பாரு ஆட்டத்தை. ஐயோப்பா, உண்மையிலே இது ஒரு பருவம்னா பருவம் தான்ப்பா. இந்த பருவத்துக்கு ஈடு எதுவுமே கிடையாது. குழந்தை பருவம். இரவில் அழகு மரங்கள் தான், பகலிலும் மரங்கள் தான் அழகு. சத்தத்தை பாரு. சூப்பரா போட்டிருக்க. இல்லப்பா, இருந்த அளவுக்கு கடவுளை உங்களுக்கு உருவகப்படுத்தி காட்டுறீங்கல்ல சட்டுன்னு, அதனால சொன்னேன். பலகையில் கடவுளை செய்வதை விட கருவறை சுமப்பவள் தெய்வம். கண்டிப்பா உன் தாய் ரொம்ப கொடுப்பனையானவள்ப்பா. அருமையான பையன். உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்ப்பா. திருமணமாகி விட்டதா?
கருவறையில் சுமப்பவள் தெய்வம். அந்த தெய்வம் தந்த பிள்ளை அல்லவா? அதனால் அருமையான வார்த்தைகள்லாம் பேசுகிற. ரொம்ப அருமையாக இருக்குது உங்ககிட்ட பேசும்போது. உண்மையிலே உனக்கு இந்த பேர் நீ வச்சுக்கினியா இல்லை தானா அமைஞ்சதா தெரியல. Smart boy, very smart boy. வாருங்கள், கமெண்ட்ஸ் பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டேய் கண்ணாமூச்சா, கண்ணாமூச்சா விளையாடுறீங்க? வாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நேரம் கடந்து கொண்டிருப்பது உங்கள் உத்தரவோடு விடைபெறுகிறேன். நன்றிப்பா. நல்லபடியாக போயிட்டு நாளைக்கு வா. நான் உனக்கு திருமணமாகிவிட்டதா என்று கேட்டேன். நீ சிறு பையனா? ஏன்னா உன்னை நான் வடா போடான்னு பேசின்னு இருக்கேன், அதுக்காக கேட்டேன். ஓகேப்பா, ஓகே. நல்லபடியாக போயிட்டு வா. பாய். ம் இருடா, சட்னி அரைச்சி தரேன்.
ஒரு ரெண்டு பச்சை மிளகா தக்காளி போட்டு கடுகு ஊற்றிட்டு வந்துடுறேன்.
நானும் வரேன், நானும் வரேன். ஆ ஆ
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மூன்றும் வதக்கி கொஞ்சோண்டு அரைச்சா அப்படியே உனக்கு ஊற்றி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ இல்லை, நானும் வரேன்.
சரிங்களா?
ஆமாம், அப்பாவுக்கு பிடிக்காது. அப்பாவுக்கு சட்னி வேணும், அதுக்காக தான். அப்பாவுக்கு அந்த பச்சை வெங்காய சட்னி சாப்பிட மாட்டார்.
அப்படியா?
ஆமாம், நானும் வரேன்.
அப்போ வரேன்.
ஃப்ரிட்ஜில் வெங்காயம் இருக்குது, எடுத்துக்கோ. ஃப்ரிட்ஜில் வெங்காயம் இருக்குது, எடுத்துக்கோடா. ஓகேப்பா, நானும் செல்கிறேன். பாய். எனக்கும் வேலை, இரவு உணவு அனைவருக்கும் கொடுக்க வேண்டும்.